மெய்யெழுத்துக்கள். க் ங் ச் ஞ் it in இத் இந்த் இப் இம் இ இர் இல் இவ் இல் இல் இர் இன். இக் கொக்கு. கோ இக்கு கொக்கு. இங் சங்கு. ச இங் கு சங்கு. இச் எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. இஞ் மஞ்சள். ம இஞ் ச இல் மஞ்சள். இட் பட்டம். ப இட் ட இம் பட்டம். இன் மண். ம இன் மண். இத் வாத்து. வ இத் து வாத்து. இந்த் பந்து. ப இந் து பந்து. இப் பப்பாளி. ப இப் ப லி பப்பாளி. இம் மாம்பழம். மா இம் ப ல இம் மாம்பழம். இ தேங்காய். தே இங் கா இ தேங்காய். இர் இளநீர். இ ள நீ இர் இளநீர். இல் மயில். ம இ இல் மயில். இவ் வௌவால். வ இவ் வ இல் வௌவால். இல் இதழ். இ த இல் இதழ்.
இல் முள்ளங்கி. மு இல் ல இங் கி முள்ளங்கி. இர் வெற்றிலை. வே it ற்றி லை வெற்றிலை. இன் பென்குயின். பே இன் கு இ இன் penguin. Thank you for வாட்சிங் குட்டீஸ். இந்த வீடியோ உங்கள் குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.